கிட்னி பாதிக்கப்பட்ட நிலையில் மேல் சிகிச்சைக்கு பணம் இல்லாமல் தவித்த மாணவனுக்கு 1.5 லட்சம் ரூபாய் பணத்தை மருத்துவ செலவுக்காக தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் வழங்கினர். சென்னை ஆலந்தூரை சேர்ந்த சுகன்யா என்பவரின் மகனுக்கு கடந்த 5 ஆண்டுகளாக கிட்னி பிரச்சனை இருந்து வந்துள்ளது. தொடர்ந்து அதற்கான மருத்துவ சிகிச்சைகளை அவர் மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் மாணவனுக்கு 5 ஊசிகள் போட வேண்டும் என மருத்துவர்கள் அவருக்கு அறிவுரை வழங்கினர். ஒரு ஊசி 50,000 என மொத்தம் 5 ஊசியின் விலை 2.5 லட்சம் ரூபாய் செலவாகும் என மருத்துவர்கள் தெரிவித்திருந்த நிலையில் மாணவனின் தாய் தமிழக வெற்றிக் கழக சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் ECR சரவணனை அணுகியுள்ளார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர்கள் ECR Saravanan கட்சி நிர்வாகிகளிடம் வசூல் செய்து சுமார் 1.5 லட்சம் ரூபாய் பணத்தை இன்று அந்த மாணவனிடம் வழங்கினார். மேற்கொண்ட பணத்தை ஓரிரு நாட்களில் ஏற்பாடு செய்து தருவதாக அந்த மாணவனிடம் உத்தரவாதம் அளித்தனர்.
எங்கெல்லாம் இருக்குது?
ஆமாங்க சார், அது ஃபுல்லாகவே பார்த்தது, ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் எடுத்துருந்தேன்.
கண்டினியூவாக போயிருக்கும் ஹாஸ்பிட்டலுக்குல.
கண்டினியூவாக இந்த 2 மாதமாகவே.
இவங்க பேர் சுகன்யா, ஆலந்தூரில் தெற்கு பகுதியில் இருக்காங்க. இவங்க பையனுக்கு வந்து கிட்னி ப்ராப்ளமாக இருக்கிறதுனால சொன்னாங்க. தமிழக வெற்றி கழக சென்னை புறநகர் மாவட்ட தலைமை அலுவலகத்துலேருந்து சொன்னாங்க. ஒரு 2 நாள் முன்னாடி தான் சொன்னாங்க, இன்ஜெக்ஷன் ஒரு 50,000 ஒரு இன்ஜெக்ஷன் ஒரு 5 இன்ஜெக்ஷன் போடணும், நீங்கள் இப்போதைக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா வேணும்னு சொன்னாங்க. உடனடியாக சென்னை புறநகர் மாவட்டம் மற்றும் சார்பு அணி, ஒன்றியம், நகரம், பகுதி, மகளிர் அணி, வார்டு, ஊராட்சி கழக நிர்வாகிகள் இந்த தகவலை சொன்னேன். உடனடியாக அவங்களால முடிஞ்ச உதவியெல்லாம் கலெக்ட் பண்ணி இன்னைக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா மதிப்புள்ள இந்த பணத்தை வந்து அவங்க கொடுத்து சுகன்யா அக்கா கிட்ட கொடுத்துட்டு அந்த பையன் ஹாஸ்பிட்டல் செலவுக்கோசம் நாங்கள் இதை கொடுக்கலான்னு இருக்கோம். இதெல்லாம் புகழும் தளபதி ஒருவருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுகன்யா, நான் ஆலந்தூரில் இருக்கேன். நான் தமிழக வெற்றி கழகத்துலேருந்து 1.5 வருஷமாக தான் இருக்குது. இதில் நான் வந்துட்டு என்னோடய பையனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக வந்து நெஃப்ரோட்டிக் ப்ராப்ளம் இருக்குது, கிட்னி ப்ராப்ளமு. நிறைய செலவு பண்ணியிருக்கேன். நான் வந்து சிங்கிள் பேரண்ட் தான். ஸோ எனக்கு வந்து யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. அப்படியே என்னோடய சக்திக்கு மீறி நான் ஒரு 5-6 லட்ச ரூபாய்க்கு மேலே நான் செலவு பண்ணிட்டேன். இந்த ஒரு 3-4 மாதமாகவே என்னால் முடியல. அதுக்கப்புறம் எங்கள் மாவட்ட செயலர் அண்ணனை வந்து ECRP Saravanan வந்து பார்த்துட்டு ஆஃபீஸில் வந்து சொன்னான்னா, இந்த மாதிரி விஷயம்னா இப்போ எனக்கு இன்ஜெக்ஷன் வந்து ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த 2 லட்ச ரூபாய்க்கு என்னால் கண்டிப்பாக இவ்வளோ செலவு பண்ணிட்டு அந்த ஒரு விஷயத்தை என்னால் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன். ஆனால் அதை போட்டால் தான் என் பிள்ளையை காப்பாற்ற முடியும்னு சொல்லியிருக்காங்கண்ணான்னு சொன்னேன். சரிம்மா, நீ கவலைப்படாமல் நீ போ, நான் கண்டிப்பாக உனக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லி சொன்னார். ஆனால் நான் செவ்வாய்க்கிழமை தான் சொல்லிட்டு வந்தேன். அதுக்குள்ளே எனக்கு ஒரு நாள் கூட ஆகலை. எனக்கு புதன் வியாழக்கிழமை இன்னைக்கு கூப்பிட்டு எனக்கு 1.5 லட்ச ரூபாய் பைசா கொடுத்து நீ முதல்ல 3 டோஸ் நீ முதல்ல போடு அப்படின்னு சொல்லி எனக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த நன்றி எல்லாமே என்னுடைய தளபதி விஜய் அவர்களுக்கு தான் போய் சேரணும். என்னுடைய புசியான் சார் பொதுச் செயலர் அவர்களுக்கு நான் நன்றி சொல்லி கடமைப்பட்டிருக்கேன். இது எல்லாத்துக்கும் என்னோட நகரம், மன்றம் உறுப்பினர்கள் இருக்கிற அத்தனை வார்டு மெம்பருங்க, பொது அதாவது எல்லா மெம்பர்ஸ்க்கும் நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன். இது வந்து ஒருத்தராக செய்யலை, மொத்தமாக கூட்டு எல்லாமே சேர்ந்து என்னோடய பையனை வாழ்த்தி அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு முழு காரணம் என்னோட அண்ணன் ECRP Saravanan தான். அவருக்கு நான் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜயண்ணன் அவர்கள் சொல்லிக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்தண்ணன் அவர்கள் வழிகாட்டுதல் படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆலந்தூர் தெற்கு பகுதியில் வசிக்கும் சுகன்யா அக்கா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. அவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணி அவங்க பையன் கிட்னி கோசம் ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. நிறைய ஹாஸ்பிட்டல், ஜிப்மர், சிதம்பரம் நிறைய ஹாஸ்பிட்டலில் போய் ஹெல்ப் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு 5 இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. செவ்வாய்க்கிழமை டைமில் தான் வந்து என்கிட்ட தலைமை ஆஃபீஸ் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் சார், இது மாதிரி பண்ணணும் அப்படின்னாங்க. எவ்வளோம்மா ஒரு இன்ஜெக்ஷன்னா ஒரு 50,000 ரூபாய் கிட்ட ஆகும்னு சொன்னாங்க. இப்போதைக்கு என்னால் ஒரு 3 இன்ஜெக்ஷன் நாங்கள் ரெடி பண்ணி தரோமா, ஃபஸ்ட்டு பையனை போய் அதை செக்அப் பண்ணி அதை உடனே பாருங்கம்மா சொன்னோம். உடனடியாக எங்கள் தமிழக வெற்றி வாட்ஸ்அப் குரூப்பில் எங்கள் குரூப்பில் போட்டு உடனடியாக எங்கள் சென்னை புறநகர் மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் சார்பணிகள், ஒன்றியம், நகரம், பகுதி, கிளைக்கழக மகளிர் அணி நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து எங்களால் முடிஞ்ச உதவி 24 மணி நேரத்தில் அவங்களுக்கு வந்து நாங்கள் ஒரு 1.5 லட்ச ரூபா வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எல்லாமே வந்து எங்கள் தளபதி தான். தளபதி இல்லைன்னா நாங்கள் இந்த இடத்துல இல்லை. எங்கள் கட்சியில் யாருக்கு எதுவும் வந்து ஒரு ப்ராப்ளமாக இருந்தால் உடனடியாக நாங்கள் முன் வந்து நாங்கள் இந்த விஷயத்தை செய்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நேரத்தில் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.